இந்த கதையை ஆரம்பிக்கிறப்ப சிவாஜி சார்ட்ட இப்படி தான் கதை. நீங்கள் வந்து ஊரில் ஒரு மிகப்பெரிய தலைக்கட்டு, தலைக்கட்டுன்னா ஒரு பண்ணையார் மாதிரியா எப்பவுமே கேரக்டர் சொல்லிட்டு சிவாஜி சார் வந்து அதுக்கான அந்த மேக்கப் கெட்டப்லாம் ரெடி ஆகிடும். ஸோ இவர் வந்து சொல்லிட்டு உடனே ஏய் ஒரு பெரியவர் கெட்டப் அப்படின்னா ஒரு விக்கெல்லாம் வச்சு ஒரு பெரிய அந்த மீசை அப்படி வச்சுட்டு அப்படி அந்த பவுடர்லாம் போட்டு ஒரு ஒரு தங்க செயின் மாதிரிலாம் போட்டு ஒரு பயங்கரமான ஒரு கெட்டப்பில், ஊர் பெரியவர் இல்லை அந்த மாதிரி ஒரு கெட்டப்பில் வந்திருக்கார். பாரத சார் ஃபர்ஸ்ட் நாள் ஒரு ஷூட்டிங் வந்து இப்படி பார்த்துருக்காரு. அப்படி பா அப்படி பார்த்துட்டு சிவாஜி சாரை பார்த்து இல்லை பேக்கப் அப்படின்னு போயிட்டான். என்ன பேக்கப் சொல்கிறேன், என்ன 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 பிரச்சனை அப்படின்னோடனே சிவாஜி சாரை போய் ஈவினிங் டைமில் வந்து அந்த ரூமில் உட்காந்து அவர் இப்படி சாப்பிட்டுட்டு இருந்திருக்காரு. பக்கத்தில் கமலாமா இருந்திருக்கிறாங்க. அண்ணே இப்போ எப்படி இருக்கீங்க? அப்படி குளிச்சுட்டு ஃப்ரெஷ்ஷாக இப்படியே வாங்கினேன், லைட்டாக ஒரு சின்னதாக ஒரு மீசை மட்டும் வேணா வச்சுக்கலாம், இப்படியே வாங்கினேன் அப்படின்னு இருக்காரு. உடனே பக்கத்தில் ஒரு உதவியாளர் ஒருத்தர் வந்து, அண்ணே இப்படியெல்லாம் வந்தால் தலையில் விக்கு வைக்காம அந்த குருவி குடும்பம் அதெல்லாம் நல்லா இருக்காதுங்க, அந்த முடியெல்லாம் வந்து இப்படி சும்மா இருங்க சார் நான் பேசிக்கிறேன் அப்படின்னாரு. அடுத்த நாள் காலைல வந்திருக்காரு.